வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊனல்லாஹ். நபியே, அவர்கள் உன்னிடத்தில் செய்த அந்த பைஅத் அல்லாஹ்விடத்திலே செய்த பைஅத். யார் சொல்றா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான்.
இன்னமா யுபாயிஊனல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பையத் செய்கிறார்கள். யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், அவர்களுடைய கைகளுக்கு மேலே அல்லாஹ்வின் கை இருக்கிறது. நபிகள் நாயகத்திடம் நாங்கள் பையத் செய்கிறோம் என்பதன் அர்த்தம் அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய பையத்தை அல்லாஹ்வின் தூதர் என்பதனால நபிகள் நாயகத்துக்கு நாங்கள் செய்கிறோம் என்று அர்த்தம். இந்த தகுதி, இந்த சிறப்பு அல்லாஹ்வின் தூதர் அல்லாத இந்த சமூகத்தில், இந்த உம்மத்தில் யாருக்காவது இருக்குதா? இருக்க முடியாது. அதனால்தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆன்மீகம் சார்ந்த பையத்தை யாரிடமும் பெற்றுக் கொள்ளவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை யாரிடமும் பெற்றுக் கொள்ளவில்லை.
இந்த தொழுவேன், nonbo வைப்பேன், ஜக்காத்து கொடுப்பேன் என்பதெல்லாம் அல்லாஹ் செய்ய வேண்டிய பையத்து தான். ஆனா அல்லாஹ் அந்த உரிமையை தூதர்களுக்கு வழங்கியிருக்கிறார். அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், இன்னல்லதீன நிச்சயமாக யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊனல்லாஹ், அல்லாஹ் அந்த மக்கள் உங்களிடத்தில் கொடுத்த அந்த பையத் அல்லாஹ்விடத்திலே கொடுத்த பையத்திற்கு சமம். இரண்டாவது, யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், நிச்சயமாக உம்முடைய கைக்கு மேல் அல்லாஹ்வுடைய கை இருப்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யார் சொல்கிறார்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றார். இது அல்லாஹ் செய்கிற பையத். உம்முடைய கைக்கு மேல் யாருடைய கை இருக்கிறது? அல்லாஹ்வுடைய கை இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
கோவை ஐயூப் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆதாரம் நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம் பத்தாவது வசனம். நீங்கெல்லாம் இந்த தர்ஜுமத்தில் quran ஐ எடுத்து பாருங்க. பிஜேபி தர்ஜுமாவும் இருக்கு, எடுத்து பாருங்க. என்ன வசனம்? இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊன அல்லாஹ் யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம். இதுதான் ஆயத் நாற்பத்தி எட்டு பத்து. இதுல ஏழு விஷயங்கள் கவனிக்கப்பட வேண்டியது. முதலாவது, கோவை ஐயூப் அவர்களை பார்த்து நான் கேட்கின்றேன், நீங்கள் முதலாவது நாற்பத்தி எட்டு பத்தாவது வசனத்தை ஓதுகிறீர்களே, இப்படி ஒரு வசனம் quran இல் இருக்கிறதா? இப்படி ஒரு வசனம் quran இல் கிடையாது. quran இல் ஏழு கிராத் இருக்கின்றது. இவர் ஓதிய இந்த வசனம்